தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. வட இந்தியாவிற்கு போய் அங்குள்ள இமயத்தின் சிகரத்தில் ஏறி அன்றைய வைஸ்ராயின் வாசஸ்தலமான சிம்லாவை அடைந்தால் அங்கு கோவில் கொண்டிருக்கும் பாதாள தெய்வம் சியாமலா என்றும் அவள் பெயரே சிம்லா என்று திரிந்து வழங்குகிறது என்பதையும் அறிவோம். அந்த சிம்லாவிற்கு செல்லும் வழியில் உள்ள கால்கா காளிகா தேவியின் இருப்பிடம். இன்றைய பஞ்சாபின் தலைநகரான சண்டிகரின் காவல் தெய்வம் சண்டிகா. நமக்கு தெரியும் காளி கட்டமே கல்கத்தா என்று மாறியது என்று. இப்படி காளி தேவியின் வழிபாடு வடநாட்டில் மலிந்திருக்க அந்த காளி தேவி வழிபாடே தமிழ்நாட்டில் துர்க்கை, பிடாரி, மாரியம்மன் வழிபாடாக பரவியிருக்கிறது என்று. இந்த வழிபாடு எல்லாம் தமிழ்நாட்டிலே நடப்பதற்கு காரணமாயிருந்தவள் சிலப்பதிகாரத்து காவிய நாயகியான கண்ணகி என்றும் சிலர் கூறுவர். கோவலனும் கண்ணகியும் மதுரை செல்லும் வழியில் வேட்டுவர் ஊரில் உள்ள கொற்றவை கோவிலில் தங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு வேட்டுவர் பூஜை போட துவங்கியிருக்கிறார். துர்க்கையை வணங்கும் பூசாரி ஆவேசம் வந்து ஆடத் தொடங்கியிருக்கிறான். அப்பொழுது அவன் அங்கு வந்திருந்த கண்ணகியை பார்த்து, இவளோ கொங்கச் செல்வி குடமலையாட்டி தென் தமிழ் பாவை செய்தவக் கொழுந்து ஒருமாமணியாய் உலகுக்கோங்கிய திருமாமணி என்று ஏந்தி புகழ்கிறான். இது இளங்கோவடிகளின் கூற்று. சரி, இப்படி இவளை தெய்வமாகவே கொண்டாடும் பான்மையினால் இவள் துர்க்கையின் அம்சமாக பிறந்தவள் என்று சிலப்பதிகார அரும்பத உரை ஆசிரியர் எழுதியிருக்கிறார். இதனால்தான் கண்ணகியை பிற்காலத்தவர் காளியின் அம்சமாகவே கொண்டாடியிருக்கிறார்கள். கோவலன் கதை என்ற பெயரில் வழங்கும் அம்மானை பாடல் ஒன்றில் கண்ணகி திருவொற்றியூரில் வட்டபுரியம்மன் என்ற பெயரால் ஆராதிக்கப்பட்டு வந்திருக்கிறாள் என்றும் தெரிகிறது. இப்படி காளியாகவும் துர்க்கையாகவும் தமிழ்நாட்டில் வழிபட பெறும் கண்ணகியே மலையாள நாட்டில் பகவதியாக வழிபட பெறுகிறாள். கொடுங்கோளூரில் உள்ள பகவதியை அங்குள்ள மக்கள் கண்ணகி தெய்வமாகவே பாராட்டி வழிபடுகிறார்கள். அந்த பகவதி அம்மன் கோவில் கொண்டிருக்கும் கொடுங்கோளூர் பகவதி கோவில் தல வரலாறு மற்றும் சிறப்புகளைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கொடுங்கோளூர் செல்ல சென்னை கொச்சி எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டியில் ஷோரனூரை கடந்து இரிஞ்சாலக்குடா என்ற ஸ்டேஷனில் இறங்க வேண்டும்.
அவகாசம் இருந்தால் அந்த ஊரில் உள்ள பரதன் கோவிலுக்கு சென்று தவக்கோலத்தில் இருக்கும் பரதனை கண்டு வணங்கலாம். அந்த ஊரில் இருந்து 2 மைல் மேற்கே சென்றால் ஒரு உப்பங்கழி இடையிடும். முன்பெல்லாம் இந்த உப்பங்கழியை கடக்க படகுகளை பயன்படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது அந்த சிரமம் இல்லை. அந்த உப்பங்கழியில் நல்ல பாலம் ஒன்று அமைத்து விட்டார்கள். ஆதலால் நடந்து சென்றாலும் காரில் சென்றாலும் எளிதாக அந்த உப்பங்கழியை கடந்து விடலாம் பாலத்தின் மீது. சரி, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே தென்னஞ்சோலையாக இருக்கிறது. கொடுங்கோளூர் பகவதிக்கு வந்து சேரலாம். ஒரே ஒரு தெருவை கடந்ததும் ஒரு பெரிய மைதானத்தில் வந்து சேருவோம். அந்த மைதானத்தின் மத்தியில் இருப்பதுதான் கொடுங்கோளூர் பகவதி கோவில். இக்கோவிலை அணுகும் பொழுது வேட்டு வெடி சப்தம் பலமாக கேட்கும். இதென்ன தீபாவளி சமயம் இல்லையே, இங்கு எதுக்கு வேட்டு வெடிக்கிறார்கள் என்று கேட்டால், பகவதிக்கு வேட்டு வெடிப்பதில் நிரம்ப பிரியம் என்று கூறுகிறார்கள். பிரார்த்தனை செய்து கொண்டு பக்தர்கள் வந்து இங்கு வேட்டு வெடிக்கிறார்களாம். சரி, 10 வெடி 20 வெடி வெடிக்க செய்ததாக பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். அதன்படி வெடியையும் வைக்கிறார்கள். நமது யாத்திரையெல்லாம் விக்கினமில்லாமல் நிறைவேற வேணும். அதனால் நாமும் ஆளுக்கு 4 வெடியை வாங்கி வெடித்துவிட்டு அதன் பிறகு ஆலயத்துக்கு உள்ளே செல்லலாம். இந்த ஆலயத்தின் வெளிச்சுற்றில் சந்நிதிக்கு கீழ்ப்புறம் திறந்த வெளியில் சண்டிகேஸ்வரியின் சிலை இருக்கிறது. இந்த சண்டிகேஸ்வரிக்கு தவிடு அபிஷேகம் செய்கிறார்கள். இந்த தவிடை கோவிலில் வளர்க்கப்படும் ஆடுகள் நாவால் நக்கி உண்கின்றன. இந்த ஆடுகளையே பின்னர் பகவதிக்கு பலியிடுவதும் வழக்கத்தில் உள்ளது. இப்படி சுற்றி கொண்டிருக்கும் பொழுது கோவில் மணி அடிக்கும். சந்நிதி கதவை திறந்து விட்டதற்கான அறிகுறி இது. உடனே விரைந்து கோவில் வாயிலுக்குள் நுழைந்தோம். பகவதியின் சந்நிதிக்கு செல்வோம். பகவதி 8 கரங்களும் 3 கண்களும் கோர பற்களும் உடையவளாய் வீற்றிருக்கிறாள். பகவதியின் திருமுன்னர் விளக்குகள் நிறைய இருக்கின்றன. இன்னும் எந்திரம், திருவாசி முதலியனவும் வைத்து வழிபடுகிறார்கள். இந்த சந்நிதிக்கு வலதுபுறம் ஒரு கருவறை இருக்கிறது. பகவதியின் கருவறையிலிருந்து அதற்கு வாயிலும் இருக்கிறது. ஆனால் அந்த வாயிலை அடைத்து வைத்திருக்கிறார்கள். வாயிலுக்கு முன் திருவாசியை வைத்திருக்கிறார்கள். கருவறைக்கு வெளியில் மூடப்பட்டிருக்கும் கோவிலுக்கு விமானம் இருக்கிறது. இந்த மூடப்பட்ட கோவில் உள்ளே ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த சக்கரம், ஸ்ரீ சக்கரம் இருப்பதாக சொல்கிறார்கள். அதனுடைய சாநித்தியம் மிகவும் உக்கிரமாக இருந்ததால் சந்நிதியை அடைத்து வைத்திருக்கிறார்களாம். பகவதிக்கு அருகே இடது பக்கத்தில் சப்தமார்கள் சந்நிதி இருக்கிறது. அவர்களோடு விநாயகரும் இருக்கிறார். இந்த சந்நிதியை அடுத்து தெற்கு நோக்கிய கோவிலிலே கோடிலிங்க புரேசர் என்ற திருப்பெயரோடு சிவபெருமான் லிங்க உருவில் அமைந்திருக்கிறார். அவரை வலம் வரக்கூடாது என்று கூறுகிறார்கள். பகவதியை வலம் வந்து கோடிலிங்க புரேசரது இடதுபுறமாகவே சுற்றி வெளியில் வந்துவிட வேண்டுமாம். ஒன்றை சொல்ல மறந்துவிட்டேனே.
கோவிலுக்கு உள்ளே செல்லும் பொழுதே வாயிலில் முன்புள்ள கடையில் மிளகு பாக்கெட்டுகளை வாங்கி கொண்டு பகவதிக்கு பூஜை செய்யும் அர்ச்சகரிடம் கொடுத்துவிட வேண்டும். அதையே அவர் நமது ஆராதனை பொருளாக ஏற்றுக்கொண்டு நெய்வேத்தியம் செய்து விடுகிறார். இப்படி கொடுங்கோளூர் பகவதிக்கு வணக்கம் செலுத்திவிட்டு வெளியே வந்தால் அந்த கோவிலுக்கு இடதுபுறமாக ஒரு சிறிய கோவிலையும் பார்க்கலாம். அங்கு சென்று பார்த்தால் அங்கு கோவில் கொண்டிருப்பவர் சேஷாத்ரி பாலர் என்று அறிவோம். சேஷாத்ரி பாலர் பைரவ மூர்த்தங்களில் ஒன்று. பெரிய கம்பீரமான வடிவம், 8-9 அடி உயரம், அதற்கேற்ற காத்திரம். அவரையும் வணங்கிவிட்டு வெளியில் வரலாம். கொடுங்கோளூர் பகவதியை கண்ணகி என்பவர்கள் இந்த சேத்திர பாலரை கோவலன் என்கிறார்கள். கோவலனுக்கும் சேத்திர பாலருக்கும் யாதொரு பொருத்தமும் இல்லை. இனி ஒரே ஒரு கேள்வி, உண்மையிலேயே கொடுங்கோளூர் பகவதி கண்ணகியின் வடிவம்தானா? சோழ நாட்டில் உள்ள புகாரில் பிறந்து வளர்ந்து கோவலனை மணந்து அதன் பிறகு அவனுடன் பாண்டிய நாட்டிற்கு வந்து அங்கு அவனை இழந்து பின்னர் சேர நாடு சென்று விண்ணேறிய பத்தினி கடவுள் கண்ணகி. இவளே துர்க்கையின் அவதாரம் என்று எண்ணுவதற்கு சிலப்பதிகாரம் இடம் தருகிறது. சேர மன்னராகிய செங்குட்டுவன் வடதிசைக்கு படை கொண்டு அங்கு தமிழ் மன்னரை இழுத்து கூறிய கனக விசையர்களை வென்று இமயத்தில் கல்லெடுத்து அதை கனக விசையர் தலை மீது ஏற்றி தன் தலைநகரான வஞ்சிக்கு திரும்பி அங்கு கண்ணகிக்கு சிலையமைத்து கோவில் கட்டி வழிபட்டான் என்பது வரலாறு. இதனையே சிலப்பதிகாரத்து வஞ்சி கண்டம் விரிவாக கூறுகிறது. வஞ்சி என்பது திருவஞ்சைக்களம், கொடுங்கோளூர் முதலிய ஊர்கள் சேர்ந்த பகுதி என்று ஆராய்ச்சியாளர்கள் முடிவு கட்டியிருக்கிறார்கள். சேர மன்னனாகிய சேரமான் பெருமான் இருந்து அரசாண்ட இடமும் கொடுங்கோளூர் தான். ஆகவே சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு எடுப்பித்த கோவில் இதுவாக கூட இருக்கலாம். ஆனால் இன்று கட்டப்பட்டிருக்கும் கோவிலெல்லாம் பிந்திய காலத்தில் கூரை வேய்ந்து கட்டப்பட்டவை. கொடுங்கோளூர் பகவதியே பழைய கண்ணகி என்று கொண்டாலும் இன்று வழிபட பெறும் வடிவமே சேரன் செங்குட்டுவன் பிரதிஷ்டை செய்த வடிவம் என்று கொள்ள வேண்டியது இல்லை. அக்கோவிலின் உள்ளேயே கருவறையை ஒட்டி மூடி கிடக்கும் அறையில் ஒரு கால் அந்த பழைய வடிவம் இருந்தாலும் இருக்கலாம். அதை தான் திறந்து பார்க்க முடியவில்லையே. இன்னும் கண்ணகியை இலங்கை மக்கள் பத்தினி கடவுளாக இன்றும் வழிபட்டு வருகிறார்கள். அந்த பத்தினி கடவுளை பௌத்தர்களும் இந்துக்களும் சேர்ந்தே வணங்குகிறார்கள். தமிழ்நாட்டில் முதல் முதலில் இந்த பத்தினி கடவுளுக்கு கோவில் எடுப்பித்தவன் சேரன் செங்குட்டுவன். அந்த கண்ணகி பிரதிஷ்டைக்கு கடல் சூழ் இலங்கை சுயவாகு மன்னனும் வந்திருக்கிறான். பின்னர் அவனே கண்ணகி வழிபாட்டை இலங்கையிலும் ஆரம்பித்து வைத்திருக்கிறான். அவனுடன் வஞ்சிக்கு வந்த பௌத்தர்கள் சும்மா இல்லாமல் தங்கள் சமய பிரச்சாரத்தையும் ஆரம்பித்திருக்க வேண்டும் என்று எமக்கு தோன்றுகிறது.
அதனால் அன்றைய சேர நாட்டு மக்கள் பௌத்தர்கள் பேரில் கோபமுற்று அவர்களை திட்டி பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். கேரள நாட்டில் அந்த பாடல்கள் இன்றும் பிரசித்தம். இன்னும் கொடுங்கோளூர் கோவிலுக்கு வரும் பௌத்தர்களை கேரள மக்கள் பச்சை பச்சையாக திட்டி பாடல்கள் பாடுகிறார்களாம். நல்ல காலம் நான் அங்கு போயிருந்த பொழுது பௌத்தர்கள் ஒருவரும் அங்கு வரவில்லை. அந்த திட்டுக்களையும் என்னால் கேட்க முடியவில்லை. சரி, பராசக்தியின் அம்சமே காளி பகவதி. வேண்டுவன எல்லாம் தருபவள் இவள். அதே சமயத்தில் தவறு செய்தால் அவர்களை தண்டிக்கவும் அவள் தவறுவதே இல்லை. அதனாலேயே அவளை கண்கண்ட தெய்வமாக மக்கள் வழிபடுகிறார்கள். இந்த கண்கண்ட தெய்வங்களின் ஜாபிதாவை ஒரு புரட்டு புரட்டினால் அங்கு திருச்செங்கொன்றூர் பகவதி, கொடுங்கோளூர் ஒற்றை முளைச்சி, கருவூர் வஞ்சி, ஒற்றியூர் வட்டப்பாறை அம்மன், நாகப்பட்டினம் பத்ரகாளி, நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள், முப்பந்தல் பேச்சி, ஆலங்காட்டு காளி எல்லோருமே வருவார்கள். கொடுங்கோளூர் ஒற்றை முளைச்சி என்றும் கொடுங்கோளூர் பகவதி பெயர் பெற்றிருக்க காரணத்தினால் அவளே அந்த சிலப்பதிகார காவிய நாயகி கண்ணகி என்று தெரிந்து கொள்ளலாம். அந்த பத்தினி தெய்வத்திற்கு வணக்கத்தை செலுத்திவிட்டு ஊருக்கு திரும்புவோம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.